Hats and Curd.
வணக்கம். நலந்தானே? மகாபாரதத்திலிருந்து ஒரு கதையோடு திரும்பவும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நிறைய பேர் வந்து திரௌபதியினுடைய சுயம்வரம், அந்த திருமணம் எப்படி நடந்தது, எல்லார் மனசுலயும் அடியே இருக்கிற அந்த கேள்வி, ஒரு பெண் ஐந்து கணவர்களை ஏற்க சம்மதித்தது எப்படி, இந்த கேள்விகளுக்கு பதிலாகத்தான் இந்த கதை இருக்க போகிறது. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். மகாபாரதம் என்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த மண்ணிலே இருந்து வருகிற ஒரு மாபெரும் இதிகாசம். அது வியாசனின் சொல்லிலிருந்து எழுந்தது. வில் என்றால் அது ராமனின் வில், சொல் என்றால் அது வியாசனின் சொல் என்பதுதான் இந்த மண்ணிலே இருக்கின்ற ஒரு அடிப்படையான நம்பிக்கை. மகாபாரதம் வியாசரின் சொல்லிலிருந்து எழுந்து வந்தது என்றாலும் கூட இத்தனை ஆயிரம் ஆயிரம் வருஷங்களாக ஒரு கதை இந்தியாவினுடைய அனைத்து பகுதிகளிலும் பரவுகிற போது அந்த கதையினுடைய பல்வேறு விதமான வடிவங்கள் அதிலே இணைக்கப்படும். அது ரொம்ப இயல்பானது. அதில் நான் சொல்ல போகிற கதை வியாசரின் கதையிலிருந்து எழுந்தது. அதை தமிழில் நமக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாகவும் எளிமையாகவும் நமக்கு கொடுத்த ராஜாஜி அவர்களினுடைய மகாபாரதத்தை ஆதாரமாக கொண்டது. பிரபஞ்சன் என்ற மாபெரும் எழுத்தாளர் மகாபாரத மாந்தர்கள் அப்படின்னு ஒவ்வொரு கேரக்டரை பத்தியும் தனித்தனியா அந்த கதையை விளக்கி இருக்கிறார். அதிலிருந்து எடுக்கப்பட்டது எல்லாவற்றுக்கும் மணிமகுடமாக சிகரமாக மாபெரும் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய மகாபாரத கதையான வெண்முரசு, அதிலிருந்து கவித்துவமான சில பகுதிகளையும் உள்ளடக்கியது. இது எதுவுமே ஒன்றிலிருந்து ஒன்று முரண்பட்டதெல்லாம் கிடையாது. எல்லாமே ஒரே கதையிலிருந்து கிளைத்தெழுந்த வேறு வேறு வடிவங்கள் தான். ஒரே சூரியன் இங்கே பல பொருட்களிலே பட்டு அதனுடைய ஒளியை நாம் பார்ப்பது போலத்தான். இந்த சின்ன ஒரு கிளாரிபிகேஷனோட கதைக்குள்ள போயிடலாம்.
இந்த சுயம்வரத்துக்கு முன்னாடி ஒரு பகுதி இருக்கு, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. பாண்டவர்கள் அரக்கு மாளிகையில் அவர்களுக்கு எதிரான அவங்களை கொலை செய்யறதுக்கான ஒரு அட்டம்ப்ட்ல இருந்து தப்பிச்சு வந்தாங்க. அந்த கதையை நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். அரக்கு மாளிகையில் பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்பது துரியோதனனுடைய சகுனியினுடைய பிளான். அந்த பிளான்ல இருந்து தப்பிச்சு அந்த அரண்மனையிலே அவர்களே கட்டிய ஒரு சுரங்கப்பாதை வழியா இவங்க வெளியில தப்பிச்சு வந்துட்டாங்க. அந்த அரக்கு மாளிகையில் ஐந்து ஆண்களின் உடலும் ஒரு பெண்ணின் உடலும் கண்டெடுக்கப்பட்டது. அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இவங்க இறந்துட்டாங்க. அந்த எலும்பு கூட தான் இருந்திருக்கும், உடல் இருந்திருக்காது இல்லையா? அதை வைத்துக்கொண்டு பாண்டவர்களும் அவங்களுடைய தாயான குந்தியும் இறந்து விட்டாள் அப்படின்ற முடிவுக்கு கிட்டத்தட்ட அஸ்தினாபுரத்துல எல்லாரும் வந்துட்டாங்க. துரியோதனன் சகுனிலாம் அந்த செலிப்ரேஷனே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இவர்கள் இறக்கவில்லை. இப்ப வெளியில வந்த உடனே இவங்க என்ன செஞ்சிருக்கணும்? எங்களை இவங்க தான் கொல்ல முயற்சி பண்ணாங்க, நாங்க இந்த அரண்மனையில இருந்த போது பெரும் தீ விபத்து உண்டானது, நாங்க எப்படியோ தப்பி பழைச்சு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி திரும்ப அஸ்தினாபுரத்து அரண்மனைக்கு அவங்க போவாங்க அப்படிதானே நம்ம நினைப்போம். ஆனா அவங்க அதை செய்யல. ஏன்னா புத்திசாலிகள் அப்படி செய்ய மாட்டார்கள். எந்த மர்டர் அட்டெம்ப்ட்லயுமே நீங்க பாருங்களேன், அந்த அட்டெம்ப்ட் தவறி போயிருச்சுன்னா உடனேயே இம்மீடியட்டா திரும்பவும் அந்த கொலை முயற்சி நடக்கும். அப்பதானே அந்த கொலை செய்ய யார் காரணமா அவங்க தப்பிச்சுக்க முடியும். இவங்களை உயிரோட விட்டு அவங்களுக்கு ஆபத்து தானே. அதனால இம்மீடியட்டா செகண்ட் அட்டெம்ப்டுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. புத்திசாலியான குந்தி இதை நன்கு உணர்ந்திருந்தாள். அவளை காட்டிலும் புத்திசாலியான விதுரர் குந்திக்கு ஏற்கனவே செய்தி அனுப்பியிருந்தார். கொஞ்ச நாள் தலைமறைவாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. சரியான நேரம் வரும்போது நீங்கள் வெளிப்பட்டு அஸ்தினாபுரத்துக்கு திரும்பி வாங்க, அது மட்டும் நீங்கள் இறந்தவர்களாகவே இருக்கட்டும், நீங்க இறந்து போயிட்டீங்கன்னு இவங்க நினைச்சிட்டு இருக்கட்டும் அப்படின்னு விதுரர் சொன்ன அறிவுரையை கேட்டு குந்தியும் குந்தியினுடைய ஐந்து மைந்தர்களும் தலைமறைவாக வாழ்ந்தார்கள். ஏகச்சக்கரபுரம் அப்படின்ற ஊர்ல அவங்க அப்ப இருந்தாங்க. ஏகச்சக்கரபுரம் என்ற ஊரிலே இருந்த ஒரு அந்தணர் வீட்டில் இவங்க ஐந்து பேரும் இருந்தாங்க. தலைமறைவா தான், யாருக்கும் இவங்க இருக்கிறதெல்லாம் தெரியாது. இப்ப யார் வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டை சேர்ந்தவங்க இவங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சுப்பாங்க. இப்ப அந்த அந்தணர்கள் வீட்டுல யாராவது கேட்டாங்கன்னு வைங்களேன், உங்க வீட்டுக்கு அஞ்சு பேர் வந்திருக்காங்க, அதுல ஒருத்தர் ரொம்ப பெரிய அவ்வளோ பெரிய ஆள் மாதிரி ஒருத்தன் இருக்கா, ஒரு வயசான அம்மா வேற வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேட்பாங்க தானே. கேட்டா இவங்க என்ன பதில் சொல்லியிருப்பாங்க? எங்க உறவுக்காரங்கன்னு சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? அதனால அந்தணர்கள் வீட்டில் இருந்ததால் இவர்களும் அவர்களை போன்றே ஆடைகளை தரித்து அவங்கள போலவே தான் இருந்தாங்க. அதாவது மறைந்து வாழ்ந்த போது இவர்கள் அந்தணர்களாகத்தான் மறைந்து வாழ்ந்தார்கள். இப்போ அந்த அந்தணர்கள் வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை வந்தது.
என்னன்னா, அந்த ஊர்ல ஊருக்கு வெளியே இருக்கிற ஒரு மாபெரும் குகையில் பகாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவன் வந்து மனிதர்களே சாப்பிடக்கூடியவன், கேனிபல்னு சொல்றாள் அந்த மாதிரி. அவன் வந்து ஊர்ல புகுந்து எல்லாரையும் சாப்பிடுறது, ஆட்டு மாட்டை அடிச்சு கொல்றது, யானை குதிரையை சாப்பிடுறது. அப்ப ஊர்ல இருக்கிறவங்களாம் சேர்ந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு வந்தாங்க. என்னன்னா, இதை பாருப்பா, நீ இறங்கி எங்களை சாப்பிடாது, நானே தினம் நாங்களே உனக்கு ஒரு சாப்பாட்டை அனுப்புறோம், நிறைய உணவு ஒரு மனிதன் நாங்களே அனுப்புறோம், நீ அவனை சாப்பிடுன்னு சொல்லி ஒரு டீல் போட்டுக்கிட்டாங்க பகாசுரனோட. இப்ப யார் வீட்டுல இருந்து ஆள் அனுப்புறதுக்கு ஒத்துப்பாங்க? அதனால குலுக்கல் முறையில் எந்த வீடு அன்னைக்கு வருதோ அந்த வீட்டுல இருந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களே அனுப்பணும். சாப்பாட்டை ஊர் பொது செலவுல கொடுத்துருவாங்க. இந்த ஆள் சாப்பாட்டை எடுத்துட்டு போகணும். பகாசுரன் அந்த சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பாட்டை கொண்டு வந்த ஆளையும் சாப்பிட்டுருவான். இதுதான் பல நாளா அந்த ஊர்ல நடந்துகிட்டு இருந்த நடைமுறை. இதை ஏன் செஞ்சாங்கன்னா, இவங்களும் ஆள் அனுப்பலைன்னா அவனே புகுந்து இன்னும் ஆயிரக்கணக்கான பேரை சாப்பிட்றான். அதனாலதான் இப்படி ஒரு டீல் போட்டுக்கிட்டாங்க. இன்றைக்கு பாண்டவர்கள் எந்த அந்தணரின் வீட்டில் தங்கி இருந்தார்களோ அந்த வீட்டுக்கு லாட்ரி விழுந்துருச்சு. அவங்க வீட்டுல இருந்து யாரையாவது அனுப்பணும். யாரை அனுப்புவது? அந்த வீட்டின் தலைவர் அவர் சொன்னாரு, நான் தான் போகணும், நான் போயிட்டேன்னா இந்த ஊர் உங்களை காப்பாத்தும், அதனால நான் போறேன்னு அவர் சொன்னாரு. அவருடைய மனைவி சொன்னால், போக வேண்டியது ஆண் அப்படின்னு எந்த கட்டாயமும் இல்லையே, ஏதோ ஒரு மனிதர் போன அவ்வளவுதானே, நீங்க இருந்து பிள்ளைய பாத்துக்குங்க, என் கண்ணு முன்னாடி நீங்க மரணம் அடைவதை நான் பார்க்க முடியுமா, அதனால நான் போறேன் அப்படின்னு அந்த மனைவி சொன்னார். இவர்கள் இருவர் பேச கேட்டுக்கொண்டிருந்த அந்த வீட்டினுடைய மகன், சின்ன பையன், அவன் சொன்னான், அப்பா அம்மா நான் போறேன், அப்பாவும் அம்மாவும் உயிர் வாழ்வதற்காக ஒரு மகன் உயிர் துறப்பதில் தவறு இல்லைன்னு அவன் சொன்னான். அந்த சின்னஞ்சிறு குழந்தை அப்படி பேசுறதை கேட்டுக்கிட்டு அப்பாவும் அம்மாவும் கதறி அழுந்தாங்க. இப்ப மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் இறந்தே ஆக வேண்டும்ன்ற விதி இருந்தா யாருன்னு செலக்ட் பண்ண முடியும்? இவர்கள் அழுகுரலை கேட்டு அந்த வீட்டிலே அதிதியாக விருந்தாளிகளாக தங்கியிருந்த பாண்டவர்களை வந்து எதுக்கு அழறீங்கன்னு கேட்டாங்க. விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே பீமன் அசால்ட்டா, நீங்க யாரும் போன, இந்த வீட்டுல இருந்து ஒரு ஆள் போன அவ்வளவுதானே கண்டிஷன், நான் இந்த வீட்டுல தானே இருக்கேன், நான் போறேன்னு சொல்லி பீமன் கிளம்பினான். அந்த அந்தணர் அதை ரொம்ப கடுமையா தடுத்தார். எங்களுக்கு அதித்தியா எங்க விருந்தாளியா வந்த போது எங்களுக்கு இருக்கிற மகிழ்ச்சியை தான் நாங்க உங்களுக்கு கொடுக்கணுமே தவிர எங்களுக்கு இருக்கிற துக்கத்தை உங்களுக்கு கொடுக்க கூடாது, ஒரு நாள் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன்னு அவர் சொல்றார். ஆனா குந்தியே வந்து சொல்றார், இதை பருப்ப நீ ஒண்ணும் கவலைப்படாத, அவன் போனா அவன் தான் ஜெயிப்பான், அவனை பாரு உன்னை பாரு, யார் ஜெயிக்க முடியும், நீ பேசாம இருன்னு சொல்லிட்டு தன் மகனை ரொம்ப தைரியமா குந்தி அனுப்பி வைத்தார். பீமன் சாப்பாட்டோட போறா, பகாசுரனை சந்திக்கிறான். ஆனா என்னன்னா பகாசுரனை சாப்பிட விடாம பீமனே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருந்தான். தனக்கு வந்த சாப்பாட்டை யாரடா சாப்பிடுறதுன்னு பகாசுரன் தடுத்த போது இருவருக்கும் போர் மூழுகிறது. யார் ஜெயிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே. பீமன் பகாசுரனை கொன்று விடுகின்றான். இப்ப பகாசுரன் இறந்தான்றது ஒரு பெரிய செய்தி.
அவனை மாதிரியான ஒரு பலசாலி யாராலையும் ஜெயிக்கவே முடியாதுன்ற ஒரு ஆளு இறந்தான் என்பது நாட்டிலேயே அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய பெரிய நியூஸ் அது. ஆனா இன்ன மாதிரி அப்ப இன்டர்நெட் இருந்ததா, வாட்ஸ்அப் இருந்ததா, என்ன இருந்தது? அதனால இந்த செய்தி கொஞ்சம் கொஞ்சமா தான் போய் சேரும், மெதுவா தான் போய் சேரும். இப்படி போய் சேர வேண்டிய அந்த சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமா இந்த அப்ப குந்திக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த நியூஸ் வெளியில போனாலே எல்லாரும் யோசிப்பாங்க, பகாசுரன் இறந்துட்டானா, அப்போ பீமன் தான் அவனை கொன்னு இருக்கணும், அப்ப பீமன் வந்து அரக்கு மாளிகையில செத்துட்டான்னு சொன்னது பொய் இல்ல, அவன் எங்கேயோ உயிரோட இருக்க. இப்படிதான் இந்த நியூஸ் வெளியில போகுன்றது புத்திசாலியான குந்திக்கு தெரிந்தது. எனவே இதுதான் சரியான சந்தர்ப்பம் பாண்டவர்கள் தங்களை வெளிப்படுத்தி கொள்ள அப்படின்னு நினைச்சா. ஆனா குந்தி எவ்வளவு புத்திசாலினா, இவர்கள் தங்களை வெளிப்படுத்தி கொள்வதற்கு ஒரு நாடக தருணம் வேணும், ஒரு டிராமாட்டிக் மொமெண்ட் வேணும். சும்மா போறவங்களோட போற மாதிரி இவங்க வெளிப்பட்டா அதுல என்ன ஒரு பெரிய கம்பீரம் இருக்கிறது? பாண்டவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள் அப்படின்ற செய்தி வந்து அப்படியே ஒரு பிரேக்கிங் நியூஸ் மாதிரி வரணும் என்று குந்தி, புத்திசாலியான குந்தி யோசித்தார். அதற்கான சந்தர்ப்பம் அவங்களுக்கு மிகச்சரியாக அமைந்தது. பக்கத்திலேயே இருந்த பாஞ்சால நாட்டில் அந்த நாட்டின் இளவரசியான திரௌபதிக்கு சுயம்வரம் என்ற செய்தி வந்தது. குந்தி முடிவு செய்தால் இதுதான் தருணம்னு. குந்தி முடிவு செய்வதற்கு முன்பே பாண்டவர்களான ஐந்து பேருக்கும் அந்த ஒரு ஆவல், அந்த ஒரு விருப்பம் இருந்தது. ஏன்னா திரௌபதியினுடைய அழகை பற்றி அன்றைய பாரதமே பேசிக் கொண்டிருந்தது. இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா பெண்களையும் விட திரௌபதி தான் அழகானவள் என்பதை தெரியாத இளைஞன் யாரும் அன்றைக்கு பாரதத்தில் இல்லை. அவளுக்கு சுயம்வரம்னா அதுக்கு போக விரும்பாத இளைஞனும் அன்றைக்கு இந்தியாவில் இல்லை. எல்லாரும் போக போற சுயம்வரத்துக்கு நீங்க ஐந்து பேரும் நீங்க ஏற்கனவே அணிந்து கொண்டிருக்கின்ற அந்த அந்தணர் வேடத்திலேயே போங்கன்னு சொல்லி குந்தி அனுப்புகிறார். இதுல முதல்ல ஆசைப்பட்டது குந்தியா இந்த ஐந்து பேருமா அப்படின்றது நமக்கு தெரியாது. பொதுவாகவே அந்த விருப்பம் இருந்தது. அந்த தருணத்தை குந்தி பயன்படுத்தி கொண்டார். சுயம்வரத்தில் கலந்து கொள்ள ஐந்து பேரும் ஆஹ் அந்தணர்கள் உருவத்திலேயே போனார்கள். இப்ப சுயம்வரத்தினுடைய ரூல் என்ன? பதினாறு நாள் பாஞ்சாலத்திலே மாபெரும் வேள்வி நடந்தது. பதினைந்து நாள் வேள்விக்கு பிறகு அந்த பதினாறாவது நாள் வேள்வி முடிந்த பிறகுதான் சுயம்வரம் நடக்க போக இருக்கிறது. இந்த சுயம்வரத்துக்கு வராதவர்களே கிடையாது. அந்த அந்த ஊர் அப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவர்களுடைய பிரியத்துக்குரிய இளவரசி தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுக்க போகிற நாள் என்றால் பாஞ்சாலத்திலே இருக்கிற மக்களினுடைய மகிழ்ச்சிக்கு என்ன பஞ்சம் இருக்க முடியும்? அந்த ஊர் முழுவதும் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. யாரை இவ செலக்ட் பண்ண போறான்னு அவன் அவன் பெட்டு வச்சுக்கிட்டே இருந்தான். ஏன்னா வரப்போறவங்களோட லிஸ்ட் அப்படிப்பட்ட லிஸ்ட், நூறு கௌரவர்களும் வரப்போறாங்க. எல்லாவற்றையும் விட முக்கியமாக கர்ணன் அந்த சுயம்வரத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கின்றான். கண்ணன் தன்னுடைய அண்ணனான பலராமனோடு வந்திருக்கின்றார். சிசுபாலன் வந்திருக்கின்றான், ஜராசந்தன் வந்திருக்கின்றான், கீசகன் வந்திருக்கின்றான், சல்லியன் வந்திருக்கின்றான். யார் வரலன்னு கேட்டா சொல்றது ஈஸின்னு நினைக்கிறேன். இந்தியாவில் இருந்த அத்தனை தேசங்களினுடைய அத்தனை அரச குமாரர்களும் வந்திருந்தார்கள், அத்தனை வீரர்களும் வந்திருந்தார்கள். எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆசைதான், எய்தவே முடியாத கனவு கன்னியான திரௌபதியை தாங்கள் அடைந்து விட வேண்டும் என்கின்ற ஒற்றை விருப்பத்தோடு பாரதமே அன்றைக்கு பாஞ்சாலத்திலே குழுமி இருந்தது. திரௌபதி மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருந்தா நமக்கு சரியா தெரியல. அவளுடைய மனதுக்குள் என்ன கனவுகள் ஆசைகள் இருந்தது? திரௌபதியினுடைய அப்பா என்ன நினைச்சிட்டு இருந்தாரு? திரௌபதியினுடைய பிரியத்துக்குரிய சகோதரனான திருஷ்டத்யும்னன் என்ன நினைச்சிட்டு இருந்தான்? இதெல்லாம் நமக்கு தெரியல, ஆனா நம்ம கெஸ் பண்ண முடியும் தானே. ஆஹ் பாஞ்சால அரசனான திரௌபதன், இவங்க ரெண்டு பேரையும் திரௌபதியையும் திருஷ்டத்யும்னனையும் ஆஹ் அவன் அவன் பெற்றெடுத்த குழந்தைகள் தான். ஆனா ஒரு வேள்வி செய்து, ஆபிச்சார வேள்வின்னு செய்வாங்க. அதாவது ஒருவரை அழிப்பதற்காகவே செய்யப்படுகிற பிரத்யேகமான ஒரு யாகத்தை துருபத மன்னன் செய்து அந்த யாகத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு பரிசாக பிறந்த குழந்தைகள் தான் திரௌபதியும் திருஷ்டத்யும்னன். இதை யோசிச்சு பார்க்குறப்பவே எனக்கு மனசுல ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. எல்லா அப்பா அம்மாவும் எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி பெற்றெடுத்த குழந்தைகள் தான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளும். ஆனா எனக்கு ஒரு பிள்ளை வேணும்னு ஆசைப்படாம என்னுடைய விரோதியான துரோணரை நான் தோற்கடிப்பதற்காக எனக்கு குழந்தைகள் வேண்டும்னு ஒரு அப்பா வந்து வரம் கேட்டு ரெண்டு குழந்தைகள் பிறந்தா அவங்க பிறப்பிலேயே ஒரு சின்ன வருத்தம் இருக்கத்தானே இருக்கு இல்ல? ஆனா திரௌபதியும் அவளுடைய சகோதரனான திருஷ்டத்யும்னனும் ரொம்ப சீரோடும் சிறப்போடும் தான் வளர்ந்தார்கள். அப்ப துருபதனுடைய மனக்கணக்கு எல்லாமே எப்படி இருந்ததுனாக்க, சுயவரம் ரொம்ப முக்கியம், மகளுக்கு திருமணமாவது ரொம்ப முக்கியம். ஆனா எல்லாமே it should move towards the goal. எல்லாம் எதை நோக்கி செல்ல வேண்டும் என்றால், என்னுடைய நெஞ்சிலே எரிந்து கொண்டிருக்கிற ஒரு நெருப்பு இருக்குல்ல, என்னை ப என்னை அவமானப்படுத்திய துரோணரை நான் பழிவாங்க வேண்டும் என்று துருபத மன்னனின் மனத்திலே ஒரு நெருப்பு இருக்குல்ல, அந்த நெருப்பை அணைப்பதற்காகத்தான் அந்த பாதையிலே செல்வதற்கு ஒரு வழி இந்த சுயம்வரம். இந்த எண்ணம் தான் துருபத மன்னனுடைய மனத்தில் இருக்கணும். அப்பாவினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற குழந்தைகளாகத்தான் அந்த இடத்துல திரௌபதியும் அவளுடைய சகோதரனான திருஷ்டத்யும்னனும் நின்றார்கள். அதனால அவளோட மனசுல என்ன இருந்தது என்பது நமக்கு சரியாக தெரியாவிட்டாலும் அவளுடைய கண்கள் எதிர்காலத்தை நோக்கிய கண்களாகவே இருந்தன. அப்போ கோலாகலமா எல்லாம் இருந்தது. எல்லா மன்னர்களும் வந்துட்டாங்க. பாண்டவர்கள் ஐந்து பேரும் அந்தணர் வடிவத்துல உள்ள வந்துட்டாங்க. சரி, சுயவரம்னா ஒரு போட்டி இருக்கும் தானே, இந்த போட்டியில ஜெயிக்கிறவனுக்கு தானே பொண்ணு கிடைக்கும். அங்கே வைக்கப்பட்டிருந்த போட்டி ரொம்ப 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 வித்தியாசமான ஒரு போட்டி. துருபத மன்னனுடைய பரம்பரை சொத்தாக ஒரு மாபெரும் வில் அவனிடம் இருந்தது. அந்த வில் சிவபெருமானால் கொடுக்கப்பட்டு பல தலைமுறைகள் தாண்டி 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 துருபத மன்னனிடம் வந்ததுன்னு சொல்றாங்க. அந்த வில்ல தூக்கிட்டு சுமந்துட்டு வர்றதுக்கே நூற்றுக்கணக்கான பேர் தேவைப்பட்டார்கள் தான். ராமாயணத்திலே வந்த வில்லை போலத்தான் இந்த வில்லு அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு வில். இந்த வில்லை எடுத்து நாணேற்றுவதுதான் போட்டி அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறதுக்குள்ளேயே ஒரு மாபெரும் கூண்டு ஒன்று அங்க மேல உயரத்துல தொங்கிட்டு இருக்கிறத அவங்க பார்த்தாங்க. அந்த கூண்டுக்கு ஐந்து வாயில்கள் இருந்தன. ஒவ்வொரு வாயிலிலும் ஒவ்வொரு கிளி இருந்தது. இந்த இந்த கூண்டு இப்படி இருந்தது என்பது வியாசரனுடைய கதையில் விரிவாக சொல்லப்படவில்லை. ஆனால் பின்னே வந்த மகாபாரத கதைகளில் தான் இது இவ்வளவு விரிவாக சொல்லப்படுகிறது. ஒரு டார்கெட் இருந்ததுன்னு தான் வியாசர் சொல்றாரு. எய்த வேண்டிய ஒரு இலக்கு இருந்தது. அந்த இலக்கு என்ன என்பதை பின்னாலே வந்த கதைகள் விரிவு செய்தன. ஐந்து கிளிகள் ஐந்து வாசல்களில் இருந்த ஒரு கூண்டு அது. அந்த கிளியெல்லாம் உள்ள இருக்கு. ஒரு நேரத்துல அஞ்சு வெளியில வருது. இது மேல இருக்கு. இதுக்கு நடுவுல ஒரு இயந்திரம். இயந்திரம்னா என்ன? ஒரு சுற்றி கொண்டே இருக்கிற ஒரு பொறி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சுற்றி கொண்டே இருக்கிற ஒரு பொறியில ஒவ்வொரு இடத்துல கேப் இருக்கு, ஒவ்வொரு இடத்துல கேப் இல்லை. இது நடுவுல இருக்கு. இதுக்கு கீழே இந்த வில் இருக்கு. அந்த வில் வைக்கப்பட்டிருந்த இடத்துக்கு கீழே ஒரு குளம் மாதிரி இருந்தது. இப்ப போட்டி என்னன்றது எவ்வளவு காம்ப்ளிகேட்டடா இருக்கு பாருங்க. என்ன போட்டின்னா, வர்ற வீரர் அந்த மாபெரும் வில்லை எடுக்கணும். அதுலயே முக்காவாசி பேர் காலி ஆயிடுவாங்க. அதை நாணேற்ற வேண்டும். அதுல மீதி இருக்கிற பேரும் போயிடுவாங்க. தங்களுடைய அம்பை அந்த வில்லிலே செலுத்த வேண்டும். டார்கெட் என்ன? மேல இருக்கிற அந்த ஐந்து கிளிகள். ஐந்து கிளிகளை ஐந்து அம்புகளால் அழிக்க வேண்டும். ஆனா அந்த அம்பை நேர நேர விட முடியாது சாமி, ஏன்னா போட்டியே அதுதான். இந்த நடுவுல அந்த இயந்திரம் இருக்குல்ல, அதுல இருக்கிற அந்த கேப் அது வழியா அந்த அம்பு போகணும். சுத்திக்கிட்டே இருக்கிற போது எந்த இடத்துல கேப் வருதோ நீங்க சரியா பார்த்து அம்பை அந்த கேப் வழியா செலுத்தி கிளி அடிக்கணும். ஆனா நேர பார்த்து அடிக்கிறவன் அடிச்சிருவான் தானே. நேர பார்க்க கூடாது என்பதுதான் ரொம்ப முக்கியமான கண்டிஷன். நேர பார்க்காம எப்படிங்க அம்பு அடிக்குது? கீழே பார்த்து அடி, கீழே பார்த்தா எப்படி மேல அம்பு அடிக்க முடியும்? ஏன்னா கீழே நீர் இருக்கிறது, கீழே இருக்கிற தண்ணியில அந்த பிம்பம் விழுகி விழுந்திருக்கிறது. நீ கீழே பார்த்துக்கிட்டு மேல அம்பு அடிக்கணும். ஒரு அம்பு அல்ல, ஐந்து அம்பு. ஐந்து அம்பும் கண்டினியூஸா ஐந்து கிளியை விழுத்த வேண்டும், வீழ்த்த வேண்டும். அதுவும் அது போகிற அந்த பொறியில எப்ப அந்த கேப் வருதோ அது வழியா அந்த அம்பை செலுத்த வேணும். இவ்வளவு காம்ப்ளெக்ஸான ஒரு போட்டி. இந்த காலத்துல கல்யாணத்துக்கு இப்படி எல்லாம் கண்டிஷன் வச்சா ஒரு கல்யாணம் அது நடக்குமான்னு சொல்லுங்க. ஆனா அந்த இடத்திலே மணமகளாக இருக்கிறவள் அப்பேற்பட்ட பேரழகி.
எதிர்கால பாரத சாம்ராஜ்யம் அவளுடைய காலடியில் இருக்கும் என்று அன்றைக்கே அத்தனை பேரும் கணித்திருந்தார்கள். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, அன்றைக்கு பாரதத்திலே வசித்த ஒவ்வொரு பெண்ணும் நான் திரௌபதியை போல இருக்க வேண்டும் என்று ஒரு பெரு ஆசை கொண்டிருந்தாள். அப்படிப்பட்ட மணமகள் இருக்கிற போது போட்டி இவ்வளவு காம்ப்ளெக்ஸா தானே இருக்கும். இதற்கு ஒவ்வொருவராக வந்தார்கள். மாபெரும் வில்லாளிகள் துரியோதனெல்லாம் முதல்லயே தோத்து போயிட்டான். ஆனானப்பட்ட ஜராசந்தனால் வெல்ல முடியவில்லை. கண்ணனும் பலராமனும் போட்டிக்கு வந்தார்களே தவிர அவங்க ரெண்டு பேரும் போட்டியில பங்களித்த பங்கேற்று கொண்டதாக நமக்கு தகவல் இல்லை. இது அர்ஜுனன் முன்னாடியே சொன்னான் தன்னுடைய அண்ணன்ட்ட. ஏன்னா யுதிஷ்டர் வந்து பார்த்தா, ஐயோ கண்ணன் வந்திருக்கான்ப்பா, அவன் வந்துட்டான்னு வேற யாரும் ஜெயிக்க முடியாதே என்று சொன்ன போது அர்ஜுனன் சொன்னான், எனக்கு கண்ணனை பற்றி தெரியும். அவங்க ரெண்டு பேரும் அது மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஆனா மனத்துக்குள்ளே ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். நான் போட்டிக்கு வருகிறேன் என்று தெரிந்த உடனே கண்ணன் போட்டியிலே பங்கு பெற மாட்டான் என்று அர்ஜுனன் முன்கூட்டியே சொன்னான். அப்படித்தான் நடந்தது. கண்ணன் அதிலே பங்கு பெறவில்லை. ஆஹ் மன்னர்கள் எல்லாம் பங்கு பெற்ற பிறகுதான் பொதுமக்கள் பங்கேற்க முடியும். இவங்க பொதுமக்களாகத்தான் இருக்காங்க. இப்ப மன்னர்கள் பங்கேற்கிற அந்த வரிசையில் கர்ணன் எழுந்து வந்தான். காப்பியத்திலேயே ரொம்ப முக்கியமான கட்டம் இந்த கட்டம் தான். கர்ணனை விட பெரிய வில்லாளி யார் இருக்க முடியும்? அவன் எழுந்து வந்த போது அவன் அவ்வளவு அழகன். அவன் அவனுடைய உயரமே வந்து ஏழு அடிக்கு மேலன்னு சொல்லி சொல்றாங்க. அவனுடைய நிறம் சூரியனுடைய நிறம். அவன் சூரியனின் மகன் தானே. சூரியனுடைய நிறம் தகதகக்கிற மேனியோடு அப்படிப்பட்ட ஒரு உயரத்தோடு வில்லாளியான கர்ணன் எழுந்து வந்த போது அவையிலே இருந்த ஆயிரக்கணக்கானவர்கள் முடிவு செய்து விட்டார்கள், திரௌபதியின் மாலை கர்ணனின் கழுத்தில் தான் விழும் என்று. ஆனா பாருங்களேன், விதியினுடைய கணக்குகள் எப்படி எப்படியோ இருக்கிறது. எல்லா விதத்திலும் வெல்வதற்கு எல்லா தகுதிகளையும் கொண்ட கர்ணன் அந்த முதல் அம்பை விடுகிற போதே அவன் தோற்று போனான். அதற்கு என்ன காரணம்னு சரியா தெரியல. மகாபாரதத்தினுடைய சில பகுதிகளில் திரௌபதி அதை விரும்பவில்லை என்ற குறிப்பு இருக்கிறது. ஆஹ் அப்படித்தான் நடந்ததான்னு தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஜெயமோகன் இதை வெண்முரசில் எழுதியிருக்கிற ஒரு விதம் தான். கர்ணன் ஜெய் ஜெயிக்க வேண்டியவன். அந்த இடத்துல அவனை விட பெரிய திறமைசாலியே கிடையாது. ஆனா அந்த கையில அம்பை எடுக்கிற போது ஆஹ் அந்த இடத்திலே மாலையோடு பக்கத்துலதான் திரௌபதி நிற்கிறார். திரௌபதியினுடைய அந்த உடல் மொழி, அந்த பாடி லாங்குவேஜ்ல இருந்து கர்ணனுக்கு ஏதோ ஒரு செய்தி வந்தது. அவன் அவன் முகத்தை லேசா பாக்குற மாதிரி பாக்குறான். அப்படியே நிமிர்ந்தெல்லாம் பார்க்க முடியாது தானே. அவளும் அவன் முகத்தை பார்க்க முடியாது, ஏன்னா அவன் தலை குனிந்தபடிதான் இருக்கிறது. ஆனால் அந்த குனிந்த தலையிலிருந்து துள்ளுகிற கண்கள் அவனுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்லியிருக்கு. நீ வந்து என்னை அடைய நினைக்கலாமா என்பது அந்த செய்தியாக ஒருவேளை இருந்திருக்கலாம். அந்த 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 பாடி லாங்குவேஜ்லயே அவனுடைய பேலன்ஸ் வந்து கொஞ்சம் நிலை குலைந்து விட்டது. அதனால அவனால ஜெயிக்க முடியல.
கர்ணன் தோற்று போய் திரும்ப அவையில வந்து உட்கார்ந்த உடனே எல்லாரும் அப்படியே படுத்துட்டாங்க. ஆஹ் இந்த பொண்ணு இனிமே கல்யாணம் ஆகாதுப்பா, கர்ணனே தோத்து போயிட்டானா இது இந்த போட்டியில யாருப்பா ஜெயிக்க முடியுன்ற முடிவுக்கு கிட்டத்தட்ட எல்லாரும் வந்துட்டாங்க. அத்தனை மன்னர்களும் தோற்று போன பிறகு பொதுமக்களும் இதில் பங்கேற்கலாம் என்ற கட்டம் வருகிற போது அர்ஜுனன் எழுந்து வருகின்றான். அவன் எழுந்து வருகிற போதே அவையிலே சிரிப்பொலி ஒலிகள் தான் இருந்தன. ஏனென்றால் இந்த போட்டியில் அந்தணர் ஒருவர் வெற்றி பெற முடியும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. பெரும் வில்லாளிகள் எல்லாம் அரசர் குலத்திலே இருக்கிற போது இவன் என்ன செய்ய முடியும்? ஆனா எடுத்தது கண்டனர் இட்டது கேட்டனர்னு கம்பன் சொன்னது மாதிரி அர்ஜுனன் அங்கே வந்தான். அவன் திரௌபதியை பார்க்கல, அவன் யாரையும் பார்க்கவில்லை. அவனுடைய எண்ணம் முழுவதும் அந்த டார்கெட்ல தான் இருந்தது. கையிலே எடுத்தான் வில்லை, வளைத்தான் அம்பை. ஐந்து அம்புகள் சர் சர் சர்ன்னு போய் ஒரு நொடி கூட தயங்காமல் அந்த ஐந்து கிளிகளையும் வீழ்த்தின. அந்த சுற்றி இருந்த மண்டபத்திலே எழுந்த ஒரு பெரும் கூச்சல், அப்படியே ஒரு காட்டாறு பொங்கி வருவது போன்ற கூச்சல் போல இருந்ததாம். யாராலையும் நம்ப முடியல என்ன நடந்ததுன்றது. ஆனா அர்ஜுனன் வென்று விட்டான். அர்ஜுனன் வென்றதை பார்த்து அவனுடைய சகோதரர்கள் நாலு பேரும் அப்படியே மகிழ்ச்சியில தாண்டவம் ஆடினார்கள். கண்ணன் தன்னுடைய அண்ணனான பலராமனோடு வந்து அர்ஜுனனுக்கு பக்கத்திலே நின்று கொண்டான். ஏன் அப்படி நின்று கொண்டான்? அடுத்து வருவது என்ன என்று கண்ணனுக்கு மாத்திரம்தான் தெரியும். தாங்கள் வெல்ல முடியாத இடத்தில் ஒரு அந்தணன் வென்று விட்டான் என்பதை பொறுக்க முடியாமல் அந்த அவையிலே இருந்த அத்தனை அரசலங்குமரர்களும் அது எப்படி நீ ஜெயிக்க முடியும்னு சொல்லி அர்ஜுனனோடு போரிட தலைப்பட்டார்கள். அர்ஜுனனை கொல்ல தலைப்பட்டார்கள். பீமன் இருந்து அர்ஜுனனை காப்பாற்றினான், கண்ணன் இருந்து அர்ஜுனனை காப்பாற்றினான். அப்ப அந்த இடத்துல கலவரமும் ஒரே கூச்சலும் குழப்பமும் சண்டையும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வதுமா நடந்துட்டு இருந்த இத்தனை அமளிகளுக்கு நடுவில் ஒன்று நடந்தது. திரௌபதி நேரே நடந்து போய் தன் கையிலே இருந்த மாலையை அர்ஜுனனுடைய கழுத்திலே போட்டு விட்டாள். அந்த திருமணம் நடந்து முடிந்ததுன்றதே யாராலையும் ஜீரணிக்க முடியாத போது இவ்வளவு கலாட்டாவுக்கு நட நடுவுல நடந்த முதல் கல்யாணம் திரௌபதியினுடைய கல்யாணமாகத்தான் இருக்க முடியும். அவள் அங்கீகரித்து விட்டாள்னா வேற யாரும் பேசக்கூடாது. அந்த இடத்தில் மணப்பெண்ணின் முடிவுதான் இறுதியானது. அவள் முழு சம்மதத்தோடு அர்ஜுனனின் கழுத்திலே அந்த மாலையை போட்டாள். இதுவரை அவள் முகத்தை கூட பார்க்காத அர்ஜுனன் இப்போது அவள் முகத்தை பார்த்து முதன்முறையாக புன்னகைத்தான். திரௌபதி இப்போதுதான் புன்னகைத்தாள் என்று நான் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவள் ஏற்கனவே புன்னகைத்துக் கொண்டுதான் இருந்தாள். இந்த மணமக்களை அம்மாட்ட அழைச்சிட்டு போறதுக்காக நாலு சகோதரர்களும் கூடவே போனார்கள். ஆஹ் வந்தது யாருப்பா, ஜெயிச்சது யாரு, என் பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு தெரியாத தகப்பனாக அங்கே துருபதன் இருந்தான். ஏன்னா யாருன்னே தெரியல. எவனோ ஒருத்தன் வந்தா இவளும் மாலையை போட்டா என்னப்பா கிளம்பி போயிட்டாங்க, என் மாப்பிள்ளை யாருன்னு கேட்டா எனக்கு பேர் கூட தெரியாதே பேர துருபதன் கன்ஃபியூஷன்ல இருந்த போதுதான் அந்த அவையிலே இருந்தவர்கள் சொன்னார்கள், இந்த மாதிரி செய்ய அர்ஜுனனை தவிர யாரால் முடியும்? பாண்டவர்கள் உயிர் துறக்கவில்லை, உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்ற செய்தி பரவத் தொடங்கியது. அப்ப திரௌபதி போக பின்னாலேயே திருஷ்டத்யும்னனும் தொடர்ந்தான்.
தன்னுடைய தாயிடம் போய் ஒன்றை சொல்லுவதற்காக இவர்கள் வாயை திறப்பதற்கு முன்னால் வீட்டினுள்ளே ஒரு அறையிலே இருந்து தியானத்திலோ பூஜையிலோ இருந்த குந்தி சொன்னாள், கொண்டு வந்தது எதுவானாலும் நீங்கள் ஐவரும் அதை பங்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று குந்தி சொன்னாள். தாயினுடைய சொல்லை இதுவரை நாங்கள் மீறினதே கிடையாது என்றிருந்த சகோதரர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று மகாபாரதம் சொல்லுகிறது. நமக்குள்ள மனசுல ஒரு கேள்வி இருக்கும் தானே, ஒரு தாய் எதுவுமே யோசிக்காம இப்படி ஒன்று சொல்லி இருந்தால் அந்த சகோதரர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? வென்ற அர்ஜுனனுக்கு இதை ஏற்றுக்கொள்ள எப்படி மனம் வந்தது? அதெல்லாத்தையும் விடுங்க, இதை ஏற்றுக்கொள்ள திரௌபதிக்கு எப்படி மனம் வந்தது? இந்த கேள்விகள் நம்மிடையே தங்கி இருக்கின்றன. பல தளங்களிலிருந்து இதற்கு பதில் சொல்லலாம். ஆஹ் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய வெண்முரசில் அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், பாஞ்சால நாட்டில் ஆஹ் பழங்குடிகளில் ஒரு பெண் ஒன்றுக்கு மேற்பட்ட கணவர்களை ஏற்றுக்கொள்ளுவது குடிமரபாகவே இருந்ததால் அது ஒரு பெரிய பயங்கரமான விஷயமாக அந்த குடியினால் எண்ணப்படவில்லை என்ற கருத்தை முன்வைக்கிறார். எல்லாவற்றை விட முக்கியமாக குந்தியனுடைய மனம் இதிலே செயல்பட்ட விதம் ரொம்ப ரொம்ப நுட்பமானது. ஏனென்றால் நாளைக்கு அவர்கள் கையிலே ராஜ்யம் வந்தாலும் யுதிஷ்டிரன் தான் அரசனாக முடியுமே தவிர அர்ஜுனன் அரசனாக முடியாது. ஆனால் யுதிஷ்டிரன் போர் வீரன் அல்ல. அவனுக்கு காவல் காக்க அர்ஜுனனும் வேண்டும், பீமனும் வேண்டும். இந்த சகோதரர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் இடையிலே தகராறோ போட்டியோ பொறாமையோ எதிர்காலத்தில் வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் திரௌபதி ஐவரையும் மணப்பது ஒன்றுதான் இதற்கு வழி என்று குந்தி சிந்தித்திருக்க வேண்டும். ஆனால் இந்த கேள்வியினுடைய கேள்வியினுடைய நாயகியாக திரௌபதி நின்றாள். கடைசி முடிவை அவள்தான் எடுக்க வேண்டும். அவள் அர்ஜுனனுக்குத்தான் மாலையிட்டாள். இந்த முடிவுக்கு அவள் சம்மதிக்கிறாளா என்ற கேள்வி எழுந்த போது திரௌபதி பெரியவர்களினுடைய கருத்து என்னவோ அதற்கு தான் உடன்படுவதாக சொல்லுகின்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த துருபதனும் இதற்கு ஒத்துக்கொள்ளுகின்றான். ஏனென்றால் இந்த ஐந்து பேரும், அதிலேயும் முக்கியமாக அர்ஜுனனும் பீமனும் தன்னுடைய பக்கத்தில் இருந்தால் தான் எந்த துரோணரை கொல்ல விரும்புகிறோமோ அந்த துரோணர் என்னுடைய மாணவனான அர்ஜுனன் தன்னுடைய பக்கத்துக்கு வந்துட்டா அதை விட தான் வெல்வதற்கு வேறு நல்ல வாய்ப்பு இல்லை என்று நினைத்ததால் துருபதனும் இதற்கு உடன்படுகின்றான். இப்படித்தான் திரௌபதி ஐந்து பேரை ஐந்து பேருக்கு மாலையிட்டு மனைவியாகி அஸ்தினாபுரத்திலே காலடி வைத்தாள். அவள் அஸ்தினாபுரத்திலே காலடி வைத்த அந்த நாள் அஸ்தினாபுர மக்களினால் கொண்டாடப்பட்ட ஒரு நாளாக இருந்தது. மாமங்கலையாக ஆம், ரௌத்ரியான கொற்றவையினுடைய வடிவம் கொண்ட திரௌபதி தங்களுடைய நாட்டுக்கு வந்தது தங்களுக்கு எல்லா மங்களங்களையும் தரும் என்று அந்த நாட்டு மக்கள் அதை கொண்டாடி தீர்த்தார்கள் என்று வியாசர் எழுதுகின்றார். இப்படித்தான் திரௌபதியினுடைய திருமணம் நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.
Hudson Card.